நீ தவிக்கும் பொழுது நானும் அழுதேன். இன்று உனக்காக நான் விழித்திருக்கின்றேன். காரணமில்லாமல் எதுவும் நடப்பது இல்லை. காரணமாக தான் இப்பொழுதும் என் அருளை முழுமையாக பொழியச் செய்ய வந்திருக்கின்றேன். இன்னும் 60 நிமிடங்களில் திடீர் மாற்றம் உன் வாழ்க்கையில் வரும். உன் விருப்பங்களை அறிந்திருந்து என் அருள் வாயிலாக அத்தனையையும் நிறைவேற்றி கொடுக்க இன்றைய நல்ல தினத்தை நான் தேர்ந்தெடுத்து வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாடிய மனம், வாடிய முகம் இனி மலரப்போகின்றது. கண்ணீரோடு நீ சொன்ன பிரார்த்தனைகள் அத்தனையும் என் செவியில் விழுந்ததால் இப்பொழுது அந்த பிரார்த்தனை நிறைவேறும் நேரம். உன்னுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். உறவு உன்னை சோதிக்கின்றது. ஆனால் நீ மனம் தளராதே. இந்த வேல் உன்னை காக்கும். அனைத்து சக்தியும் என்னிடம் இருந்து உனக்கு அனுப்பப்படும். உன்னுடைய நேசம் எப்பொழுதும் உன்னை கைவிடாது. ஒரு துளி நம்பிக்கை போதும் உன்னிடம் வந்து சேருவதற்கு. முழுமையாக நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் உன் பக்தியின் காரணமாக. அதுபோல நீ தவறவிட்ட எதுவாக இருந்தாலும் உன் உண்மையான குணத்தின் காரணமாக திரும்பி உன்னிடம் வந்து சேரும் என்பதை இப்பொழுது தெரிவிக்கின்றேன். நீ எடுத்த ஒவ்வொரு முயற்சியும் நான் கரம் தூக்கிவிட்டு மிகப்பெரிய வெற்றியை இப்பொழுது காணும். தெளிவான இலக்கோடு உன்னுடைய முயற்சிகளை செய்திருக்கின்றாய். இப்பொழுது அதற்கு கைமாறாக தெளிவான வாக்கை நான் கொடுக்கின்றேன். நிச்சயமான நாள் உனக்கானது இன்று. இன்றைய தினத்தில் வரப்போகின்ற அத்தனை அதிர்ஷ்டமும் உன்னை தேடி மட்டும்தான் வரப்போகின்றது. வெறும் உற்சாகத்திற்காக சொல்லக்கூடிய வார்த்தை அல்ல இது. முருகன் உனக்கு கொடுக்கின்ற திருவாக்கு. இனி எந்த ஒரு துன்பமும் உன்னை தொட்டு செல்ல முடியாது. என் கரம் உன் நெஞ்சத்தில் இருக்கின்றது. என்னுடைய அருள் உன் பாதையில் இருக்கின்றது. நீ அழாதே. வேதனைக்கு எல்லாம் முடிவு இப்பொழுது கிடைக்கும். உனக்கான நல்ல நேரம், அதிர்ஷ்ட நேரம் இப்பொழுது தேடி வந்திருப்பதால் எந்த ஒரு கவலையும் இனி வேண்டாம். யாரால் நீ ஏமாற்றப்பட்டாலும் என்னுடைய வழியின்படி நீ வந்திருப்பதால் அத்தனையும் நம்பிக்கை தரக்கூடிய விஷயங்களாக தானாக மாறிவிடும். சூரபத்மனை அழித்த வேல் இன்று உன் வருமான சிக்கலையும் சேர்த்து அழித்துவிடும். வருமானத்தில் இருந்த சிக்கல்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். தொழில் வாதையெல்லாம் நிவர்த்தி செய்துவிடும். விருப்பத்தின்படி என்னுடைய அருளின்படி பல ஆண்டுகளாக நீ கேட்ட அத்தனை விஷயங்களும் இன்றைய தினத்திலேயே உனக்கு கைகூடி வந்துவிடும். உன்னுடைய மனம் மிகவும் தூய்மையாக இருந்ததால் என்னுடைய அருள் உன்னுடைய மனதிற்குள் முழுமையாக இன்று நுழைந்திருக்கின்றது. நீ சொன்ன கடைசி வேண்டுதல் வரை நான் இப்பொழுது நினைவில் வைத்திருக்கின்றேன். அதற்கான வேலைகள் அற்புதமாக நடந்து கொண்டிருக்கின்றது. பொறுமை என்னும் பூவோடு நீ எதிர்நோக்கி காத்திரு. அதன் முள் கூட இனி உனக்கு இனிமையாக தோன்றிவிடும். நீ இதை கேட்கும் தருணம் புதிய சக்தி உனக்குள் பிறக்கும். அதுதான் நான் உன்னோடு இருப்பதற்கான முத்திரை. நன்மை உன்னை எப்பொழுதும் வந்து அடையும். இனி உனக்கு அழுகை வேண்டாம். கவசம் போல நான் உன்னை காத்து கொண்டு இருக்கின்றேன். எதிரிகள் எல்லாம் பயந்து விலகி விடுவார்கள். காலம் உனக்காக சுழல தொடங்கி விட்டது. ஒவ்வொரு நொடிக்கும் இனி அருள் நிரம்பி வழியும்.
நீ பார்த்து புன்னகை செய்த அந்த சுவாமி படத்தில் என் திருமுகம் இருந்ததால் என்னுடைய அருள் உன்னுடைய முகத்தில் ஒளியாக இப்பொழுது வீசிக்கொண்டிருக்கின்றது. நீ கேட்கும் கேள்விகளுக்கு பதில் நிம்மதியாக நான் உனக்கு தருவேன். குழப்பங்களுக்கு எல்லாம் தெளிவை தருவேன். இப்பொழுது வழியாக தெரிகின்ற வாழ்க்கை நாளை வெற்றி வாழ்க்கையாக நிச்சயம் மாறும். கஷ்டங்கள் சிந்தனையில் தோன்றினாலும் என் திருநாமம் மட்டும் உன்னை பாதுகாப்பும் என்பதை மறந்து விடாதே. என் திருநாமத்தை சொல்லிக் கொண்டே இரு. விட்டு போன எதுவாக இருந்தாலும் மீண்டும் வந்து கிடைத்துவிடும். பக்திக்கு நான் தரும் பரிசு, நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கைக்கு நான் கொடுக்கும் நல்வாக்கு இது. மனதில் எழும் அச்சங்களை விட்டுவிடு. இந்த முருகனை நம்பு. நான் உன்னை காப்பாற்றி விடுவேன். நல்லது நடக்கும்.